சார் சைட் பாருங்கள், அது தார் ரோடு வண்டி போகுது தெரியுது இல்லைங்களா? அது வந்து நம்மளுக்கு தார் ரோடு சார். ஓகேங்களா? வண்டி போகுது இல்லைங்களா, அது தார் ரோடு. நியர்பையில் நம்மளுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. இப்படி லெஃப்ட் சைடு திரும்பினா நம்மளுக்கு ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு மண்பாதை வழி சார். ஓகேங்களா? ஒரு நூறு இரநூறு மீட்டருக்கு நமக்கு இந்த தார் ரோட்லேருந்து மண்பாதை வழி. இந்த மண்பாதை வழி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சைடு ஸ்டார்ட் ஆகுது சார். ஓகேங்களா? அது ஆளுங்க வேலை செய்கிறாங்க இல்லைங்களா, அங்கே தான் நம்மளுக்கு சைடு ஸ்டார்ட் ஆகுது. ஆ மொத்தம் இந்த மூன்றரை ஏக்கருக்கு ரெண்டு கிணறு சர்வீஸு, ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு சர்வீஸ் இருக்குது சார். ஃபுல்லாக ரெட் சாயில் தான். ரெட் சாயிலு அது கல் போட்டிருக்காங்க பாருங்கள், அதான் நம்ம சைட்டு அளந்து கல் போட்டிருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் சைட்டில் வருது. ஓகேங்களா? இந்த மண்பாதை வழி பார்த்திங்கன்னா இப்படி போயிட்டு நேராக போயிட்டு நம்ம க சைட்டில் முட்டுதுங்க. அது தெரிது பாருங்கள், கல் ஜூம் பண்ணுற பாருங்க, அங்கே போய் நேராக முட்டுது. முட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு அப்படியே சைட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கல் போட்டிருக்காங்க பாருங்கள். இதோ ஒரு சர்வீஸ் இருக்குது, அப்புறம் இதோ ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குங்களா, அப்படியே வாங்க கல் போட்டிருக்கா. அப்புறம் ஆளுங்க வேலை செய்கிறாங்களா, அங்கே ஒரு கிணறு சர்வீஸ் இருக்கா. ஃபுல்லாக கிண கல் போட்டிருக்கு சைட்டு சுற்றி. மூன்றரை ஏக்கரு, ரெண்டு கிணறு, ரெண்டு சர்வீஸு, ஃபுல்லி ரெட் சாயிலு. என்ன ஒன்று ட்ராபேக்னா கரெக்டாக டூ டூ வீலர் போகுது பாருங்கள், அங்கே தான் நம்ம ரோட் பாயிண்ட்டு. ஒரு இரநூறு அடிக்கு நம்மளுக்கு இந்த மண்பாதை வழியில் வர மாதிரி இருக்கும். இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்மளுக்கு கிராமம் இருக்குது. இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் லெஃப்டில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு கட்டிட்டு வசிக்கிறாங்க கைனிங்கில். ஓகேங்களா? ஓ சைட்டு எங்கேருந்து லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னா திண்டிவனம் சரியாக இங்கேருந்து ஒன்பது கிலோமீட்டருங்க. திண்டிவனம் சரியாக நம்மளுக்கு இங்கேருந்து ஒன்பது ஒன்பது கிலோமீட்ரு. ஒரு சென்டோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க, பேசலாங்க. ஒரு சென்டோட விலை முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. புஞ்ச லேண்டு, மூன்றரை ஏக்கரு, ரெண்டு கிணறு, ரெண்டு சர்வீஸு. நம்மளுக்கு தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டருக்கு நம்மளுக்கு மண்பாதை ரோடு தாங்க. ஓகேங்களா? வீடியோவில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.